பிஎஃப், ஒரு தொழிலாளியுடைய பிஎஃப்ஐ அவன் ஓய்வு பெற்று வீட்டுக்கு போன ஒரு மாதத்திற்குள் வழங்க வேண்டும் என்பது சட்டம். நான் கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் ரிட்டையர் ஆனேன். எனக்கு இன்னைக்கு வரைக்கும் பிஎஃப் வரல. இந்த நகரத்து நெரிசலோடு போராடி கொண்டிருக்கிற இந்த ஓட்டுநர், நடத்துனர், தொழில்நுட்ப பணியாளர்கள், அதோடு எங்களுடைய தேவைகளுக்காக அன்றாட போராடி கொண்டிருக்கிறோம். சில நேரங்களிலே நாளை ஒதுக்குவதே சிரமமா இருக்கிற காலத்தில் ஒரே நாளில் ரெண்டு போராட்டத்தை நடத்த வேண்டிய சூழல் எல்லாம் இருக்கிற ஒரு கனத்த இதயம் அப்படியே முரட்டு முகத்தோடுவே இருக்கிற எங்களுக்கு இந்த இனிய மாலை பொழுது உண்மையிலேயே ஒரு மனசுக்கு இல இலகான ஒரு ஒரு சூழலை, சந்தோஷமான ஒரு சூழலை ஏற்படுத்தி தந்த போக்குவரத்து அரங்கத்தினுடைய தாமியசா கிளைக்கு முதலில் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். இரண்டாவது, இந்த தொழிலாளி தொழிலாளி குடும்பத்தோடு நடக்கிற இந்த கலை இலக்கிய நிகழ்விலே ஒரு ஒரு கனமான ஒரு ஒரு அரசியலை கொண்டு செல்வதற்காக வருகின்றிருக்கிற ஏராளமான வேலைகள் இருந்தும் கூட அதற்கு இடையிலே ஒதுக்கி இந்த சாதாரண தொழிலாளியுடைய குடும்ப நிகழ்விலே பங்கேற்றிருக்கிற தாமியசாவுடைய கௌரவ தலைவர் தோழர் ரோஹிணி அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்வை திட்டமிடுகிற போது இந்த போக்குவரத்து கிளைக்கு பொறுப்பாளராக இருக்கக்கூடிய நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மகளாய், தோழியாய், தலைவியாய் உயர்ந்து பரிணமித்திருக்கக்கூடிய நம்ம வீட்டு குழந்தைதான் அது பாரதி. இந்த நிகழ்வை திட்டமிடுகிற போது தேதி உள்ளிட்டு நிகழ்ச்சிகள் எப்படி அமைய அமைய வேண்டும் என்பது உள்ளிட்டு ஆலோசனை வழங்கி இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே இந்த நிகழ்வுக்கு பெருமுயற்சி எடுத்த ஒரு பாரதி அவர்களை வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம். ஏன்னா அமைப்பு வரைய இது வந்து என்னன்னா, எங்களுக்கு இது வந்து ஒரு புதிய நிகழ்வு கிடையாது. நாங்க தொடர்ந்து இப்படிப்பட்ட நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிறோம். செலவு பற்றியெல்லாம் நாங்க கவலைப்படுறதில்லை. எந்த நிலைமையில் இருந்தாலும் பகிர்ந்து கொள்கிற ஒரு ஒரு வாய்ப்பு உண்மையிலேயே மனது அமைதியான ஒரு சூழலை உருவாக்கி தந்த ஒட்டுமொத்த இந்த குழந்தைகளுக்கும் நம்முடைய குடும்ப பெண்களுக்கும் வந்திருந்த தோழர்களுக்கும் வாழ்த்துக்கள். தோழர்களே, ஆரம்பிக்கிற போது தலைவர் சொன்ன ஒரு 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 வார்த்தை அவர் முன்வைத்த இந்த இந்த அரசியல் அமைப்பு சட்டம் என்பது இன்றைக்கு ஏன் பாதுகாக்கப்பட வேண்டும்? பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னாலே அதற்கு ஆபத்து வந்திருக்கிறது. அப்படி என்றால் நாம் அனுபவிக்கிற உரிமையும் சலுகையும் கூட அந்த அரசியலமைப்பு சட்டம் இருந்தால்தான் பாதுகாக்கப்படும். அரசியலமைப்பு சட்டம் இருக்கிற போதே பல விஷயங்கள் கைவிடப்படுகிறது, காற்றில் தூத்தப்படுகிறது. உதாரணத்துக்கு நான் உள்ளிட்டேன். இதே மாதிரி எங்களுக்கு வந்து என்னன்னா வெறும் இந்த மாதிரி சந்தோஷமான நிகழ்வுகள் மட்டுமல்ல, போராட்ட நிகழ்வையும் நாங்கள் குடும்பத்தோடு நடத்துவோம். போராட்ட நிகழ்வையும் இதே குடும்பத்தோடு நடத்தி இருக்கிறோம். உதாரணத்துக்கு அரசு அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு சரத்து என்னன்னு சொன்னா, பிஎஃப், ஒரு தொழிலாளியுடைய பிஎஃப்ஐ அவன் ஓய்வு பெற்று வீட்டுக்கு போன ஒரு மாதத்திற்குள் வழங்க வேண்டும் என்பது சட்டம். நான் கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் ரிட்டையர் ஆனேன். எனக்கு இன்னைக்கு வரைக்கும் பிஎஃப் வரல. இது அரசியலமைப்பு சட்டம் இருக்கிற போதே இந்த அரசுகள் எனக்கு சட்டம் இருக்கிற போதே மறுக்கிற ஒரு ஏற்பாடு. இது ஒரு உதாரணத்துக்கு தான், நான் மட்டும் இல்ல, எனக்கு முன்னாடி பத்து மாதம் வெறும் பிஎஃப் மட்டுமல்ல, நிரந்தர பணியாகட்டும், பணியில அவனுக்கு இருக்கிற அந்த அந்த உத்தரவாதம் இருக்குல்ல, சோசியல் செக்யூரிட்டி அதுவாகட்டும், இதெல்லாம் அரசியல் சட்டம் இருந்தால்தான் பாதுகாக்கப்படும். தோழர்களே, மார்க்சிஸ்ட் சொல் மார்க்ஸ் சொல்ற போது என்னன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக கம்யூனிசத்தை கையில் எடுத்து படிக்கிற போது சோசியலிசம், அடிமை அடிமை சமூகம், முதலாளித்த சமூகம், சோசியலிச சமூகம், அதுக்கப்புறம் கம்யூனிச சமூகம், அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படியே கேள்வி கேட்டுக்கிட்டே போகும்போது என்னன்னா, ஒரு கட்டத்தில் அரசியல் அமைப்பு சட்டம் என்பது உதிர்ந்து போகும், அது காணாமல் போகும். அவர் சொன்ன மார்க்சை ஏற்றுக்கொண்ட நாம் உதிர்ந்து போக வேண்டிய அரசியல் அமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்று போராடுகிறோம். பாதுகாக்க வேண்டிய தேவை என்பது ஏன் என்ன இருக்கு, நாம் நோக்க வேண்டிய இலக்கு எங்கே இருக்கு, அந்த இலக்கை அடைகிற வரை இந்த அரசியல் அமைப்பு சட்டம் என்பது ஒரு அரணாக, ஆமைக்கு ஓடாக, இன்னைக்கு நம்ம பாஸ், நம்ம கையில் இருக்கிற பாஸாக, போக்குவரத்து தொழிலாளருடைய கையில இருக்கிற ஒரு பாஸ் இருக்குல்ல, ஒரு ஐடென்டி கார்டு, அவனுக்கு ஒரு அஞ்சு பைசா கூட தேவையில்லை. அவன் இங்கிருந்து சென்னையிலிருந்து கிளம்பி கன்னியாகுமரி போய் கன்னியாகுமரியிலிருந்து திருப்பதி வந்து திருப்பதியிலிருந்து சென்னைக்கு வரலாம். அதே மாதிரி எந்த காவல் நிலையமாகட்டும், எந்த தேவையாகட்டும், அவனுக்கு இருக்கிற அந்த பாதுகாப்பை போல இன்றைக்கு சாதாரண மக்களுக்கு, உழைக்கிற மக்களுக்கு அந்த அரசியலமைப்பு சட்டம் என்பது எவ்வளவு தூரம் தேவைப்படும், அவசியம் என்பதை இங்கே பேச வந்திருக்கிற ஒரு ரோகிணி அவர்களுக்கும், ஒட்டுமொத்தமாக இந்த நிகழ்வை ஒருங்கமைத்திருக்கிற அத்தனை பேருக்கும் உதவி இருக்கிற பொருளாதார ரீதியாக ஸ்பான்சராக நாம் இந்த இடமாக இடமும் இடம் கூட ஒரு போராடி வாங்கி இருக்கிறோம். அது ரெடி பண்ணும்போது அதெல்லாம் வச்சுக்கலாம். அந்த அடிப்படையில் எல்லா விதத்திலும் உதவி இருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய இடை கமிட்டி, அரசாங்க போக்குவரத்து ஊழியர் சங்கத்தினுடைய தலைவர்கள், தாமியசாவிலே முன்னாடி நின்று போராடி கொண்டிருக்கிற நிகழ்ச்சியில் நடத்தி கொண்டிருக்கிற நடத்தி கொண்டிருக்கிற அத்தனை தோழர்கள், தாமியசாவுடைய மாநில தலைமை, மாவட்ட தலைமை உள்ளிட்ட அத்தனை பேரையும் பாராட்டி வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.